ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ஆனியன் பக்கோடா. செய்யவே தெரியாதுங்கிற பிகினர்ஸ் கூட ஈஸியான முறையில் செய்யறது எப்படின்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பக்கோடா செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஆனியன் அரை கிலோ, இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இதுவே வந்து மசாலாலாம் போட்டு பிசையும் போது உதிர்ந்துரும். 1/4 கிலோ கடலை மாவு. இப்போ அரை கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன், 1/4 கிலோ கடலை மாவு. நம்ம எவ்வளோ வெங்காயம் எடுக்கிறோமோ அதில் பாதி எடுத்துக்கோங்க கடலை மாவு. மிளகாய்த்தூள் 3/4 டேபிள் ஸ்பூன், இது வந்து காரத்துக்காக சேர்த்துக்கிறோம். பூண்டு 5 பல்லு, மிளகாய் 2, சோம்பு அரை டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் வந்து மிக்சியில் அரைக்கக்கூடாது, அதில் தட்டுவோம்ல அந்த இதில் வந்து 1 2 தட்டி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். ஆனியன் பக்கோடாவுக்கு மாவு பிசைஞ்சுக்கலாங்க. இப்போது கடலை மாவு, சில்லி பவுடரு, பாருங்க பூண்டு, பச்சை மிளகாய், அந்த சோம்புலாம் எடுத்து வச்சுருந்தோம்னா இது மாதிரி கொர கொரப்பாக வந்து தட்டி வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. ஆயில் தான் லாஸ்ட்டில் கொஞ்சமாக வெங்காயம் போட்டு பத்தாட்டி ஆயில் தான் சேர்க்கணும். கட்டி எதுவும் இல்லாமல் இது மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. 2 கை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துருவோம். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து வெங்காயத்தை சேர்த்துருவோம். பாருங்க, இது மாதிரி பிசையும் போதே வந்து வெங்காயம்லாம் வந்து உடஞ்சிரும். கொஞ்சம் மெதுவாகவே பிசைஞ்சுக்கோங்க. இப்போ வெங்காயத்துலேருந்தே தண்ணி வரும், அதுவே கொஞ்சம் வந்து இதாயிரும். அப்படி பத்தாட்டி ஆயில் சேர்த்துக்கோங்க, ஒரு 2 டேபிள் ஸ்பூனு. தண்ணி மட்டும் சேர்த்துறாதீங்க. லைட்டாக அப்படி பிசைஞ்சு விடுங்க. எதுவும் ஊரெல்லாம் வைக்கணும்லாம் அவசியம் இல்லை, உடனே பிசைஞ்சு உடனே போட்டுடலாம். ஊற வச்சிங்கன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி நிறைய வந்துடும்.
பாருங்க, மாவு பிசைஞ்சாச்சு. நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் தானே போட்டிருந்தோம். மாவு பிசையும் போது பாருங்கள், அந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆயிடுச்சு. இந்த இப்படி பிடிச்சா அந்த பதத்துக்கு இருந்தால் போதும் எண்ணெயில் போட்டு எடுக்க. பாருங்க, மாவு பிசையும் போதே இந்த கருவேப்பிலை, சோம்பு, இந்த பூண்டு போட்டதெல்லாம் வாசம் சூப்பராக இருக்குங்க. வாங்க எண்ணெயில் போட்டு எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு எண்ணெயை காய வச்சுக்கலாம். எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணாக்கா பொங்கி வந்துடும். நான் இன்றைக்கி வந்து கோல்டு வின்னர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் எண்ணெய் காயட்டும், நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயத்தை போட்டு எடுத்துருவோம். பாருங்க, உதிரி உதிரியாகவும் போடலாம் இது மாதிரி. இல்லைன்னா கொஞ்சம் பிடிச்சி கொஞ்சம் கட்டி மாதிரி போடுங்க. அது மாதிரி போட்டால் தான் பக்கோடா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. உடனேவும் கிண்டி விடக்கூடாது. சிம்மில் வச்சிங்கன்னா தான் நல்லா வேவும். ஸ்பீடாக வச்சுட்டிங்கன்னா வேவாது, மேலே மட்டும் செவந்துரும், உள்ளே வேவாமல் இருக்கும். இங்கே பாருங்க, வெந்துருச்சு. உடனே வந்து கிண்டாதீங்க. இது மாதிரி வெந்ததுக்கப்புறம் நல்லா கிண்டுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, அரிசி மாவுலாம் வந்து ஒரு சிலர் சேர்த்து செய்வாங்க. அதெல்லாம் வந்து எதுவுமே சேர்க்கவே வேண்டாம். கடலை மாவு மட்டுமே சேர்த்து செஞ்சாலே போதும். இது மாதிரி டேஸ்ட்டாக வரும், சூப்பராகவும் வரும், எண்ணெயும் இழுக்காமல் இருக்கும். பாருங்க, செவந்துருச்சு, எடுத்துருவோம். இங்கே பாருங்க, இதில் எண்ணெய் எதுவுமே இழுக்கவே இல்லை. பாருங்க, எடுத்துருவோம். நல்லா செவந்துருச்சு. பக்கோடா வந்து இந்த மாதிரி செவந்து தான் எடுக்கணும். லைட்டாக செவந்து எடுத்தீங்கன்னா உள்ளே வந்து வேவாமல் இருக்கும். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நான் வந்து பிடிச்சே தான் போடுறேன். ஈவினிங் டைமில் குழந்தைங்க கேட்டாங்கன்னா உடனே செஞ்சு கொடுத்துடலாம். இது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. ஈவினிங் டைமில் வந்து இந்த மழை பெய்யும் போது அந்த டைம்லலாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். டீ, காஃபி அதுக்குள்ளே வந்து இதை செஞ்சு வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க, ஆனியன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நம்மளையும் சில பேர் சொல்லியிருப்பாங்க, ஆனியன் பக்கோடா சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சாக்கா எண்ணெய் இழுக்குது, உதிரி உதிரியாக கொட்டுது, ஆனால் கடை டேஸ்ட்டில் வரமாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. நான் சொன்ன அளவில் வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. எண்ணெயும் இழுக்காது, உதிரி உதிரியாகவும் கொட்டாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்க. Bye friends.